வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிய? செம வெத்து செம கெத்து செம ட்விஸ்ட்ல நேத்து செம வெத்து அனிதா தான். இப்போ அனிதா என்னத்துக்கு செம வெத்து அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கால டாஸ்க்கை பொறுத்த வரையிலும் எல்லாருமே செம வெத்துன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, நீங்க எதிரில் இருக்கிற ஆள்கிட்ட எதையாவது ஒரு கேள்வியை கேட்டு நோண்டி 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 அவையில கடுப்பு ஏற்றி ஃபோனை கட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்க்கு. ஆனா யார் அதை ஃபாலோ பண்ணாவ? எல்லாரும் இவிய அந்த ஆள்கிட்ட என்னென்ன கேள்வியை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாவளோ அதை தான் கேட்டுட்டு இருந்தாவ. ஏன்னா நேரில் கேட்டோம் அப்படின்னா அவர் திருப்பி ஒன்று சொல்லுவார், நம்ம ஒன்று சொல்லுவோம், சண்டை ஆகும், பிரச்சனை ஆகும். அதை விட பேசாம இதுல கேட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் கேட்டாவ. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஏன் நீ ஃபோனை வச்சுறியா, இல்லை நான் ஃபோனை வச்சிருவா, நீ நாமினேட் ஆகிறியா, இல்லை நான் நாமினேட் ஆகிறேன்னா, இப்படித்தானே போனாவ. அதனால எல்லாருமே வெத்து தான். இப்போ அனிதா வந்து செம வெத்து அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவிய ரியோ கிட்ட கொஞ்சம் போல்டா தைரியமா கேள்வி கேட்டாவ. ஆனா இவிய கேட்ட கேள்விகள் நிறைய கேள்விகள் இவிய என்ன பண்றாங்களோ அதைத்தான் ரியோ கிட்ட நீங்க அப்படி பண்றியா, நீங்க அப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாவ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொன்னாவ. இப்போ நீங்க நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா அதை முழுசா கேட்காம நடுவுல மறிச்சு மறிச்சு நீங்க பதில் சொல்றீங்க, இதைத்தான் வீட்லயும் பண்ணுவியா அப்படின்றாவ. ஐயா, அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஏன் அந்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும், எதிரில் இருக்கிற ஆளை பேச விடாம பாதியிலே மறிச்சு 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கிறது அனிதா ஒரு ஆளு தான் அப்படிங்கிறது. ஏன் கமல் சார் கூட ஒரு இதுல கிண்டல் பண்ணார்ல. அப்படி இருக்கையில இவிய ரியோ கிட்ட அந்த கேள்வியை கேட்காம, அப்போ இன்னொரு கேள்வி ரியோ கிட்ட கேட்காம, இப்போ உங்களை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ண வந்தா உடனே உங்க மேல ஒரு பாலை தூக்கி போடுற மாதிரி நீங்க உங்க பேட்டை வச்சு சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அடிக்க முயற்சி பண்றியே அப்படின்ட்டு. ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கேன், இந்த அனிதா இது வரையிலும் யாராவது ஒருத்தர் வந்து அனிதா கிட்ட ஏம்மா இது நீ பண்றது தப்புமா அப்படின்னு சொல்லி, ஓஹோ இது நான் பண்றது தப்பு தான் என்ன அப்படின்னு எப்போ சொல்லியிருக்காவ? ஓ, இந்த ஆளு தான் இப்படி பேசுற ஆளு, ஆனா ரியோ கிட்ட அந்த கேள்வி கேட்காவ அப்படிங்கிறது தான் செம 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 வெத்து. இது எல்லாத்த விட செம வெத்து கேள்வி என்ன தெரியுமா? ரியோ கிட்ட கேட்காவ, நீங்க இந்த வீட்டுக்குள்ள ஹீரோ அப்படிங்கிற இமேஜோட சுத்திட்டு இருக்கீங்க, இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில அந்த கேட் இருக்கலாம், மெயின் கேட்டு, அதுக்கு வெளியில உங்களோட ஹீரோ அப்படிங்கிற இமேஜை வைக்காம உள்ள வந்துட்டியே அப்படின்னு கேட்காவ. எம்மா நியூஸ் ரீடர் அப்படிங்கிற இமேஜோடைய இந்த வீட்டுல ஒலா வந்துட்டு இருந்தது யாரு? அந்த நியூஸ் ரீடர் அப்படின்ற ஒரு இமேஜை வச்சுக்கிட்டு ஆரம்பத்துல சுரேஷ் சக்கரவர்த்தியை கிண்டல் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல அவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்குனது யாரு? மக்கா ரெண்டாவது யாரு தெரியுமா? சனம் தான். இந்த மார்னிங் டாஸ்க்ல குமார் குமார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன் டாஸ்க் பண்ண கொடுத்துருக்காங்க. அதுல சோம் என்ன பண்றாரு, நான் உங்களை மசாஜ் பண்ண கூப்பிடுறேன் வாங்க, அது வந்து ஒரு ஃபன்னா ஒரு சீன் கிரியேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல மசாஜ் குமார் மசாஜ் குமார் அப்படின்னு சனம சொல்றாரு. இதுக்கும் வந்துட்டான் அந்த அம்மாளுக்கு. அதுக்கப்புறம் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அது எப்படி நீங்க அந்த மாதிரி சொல்லலாம், என்ன வந்து மசாஜ் குமார் மசாஜ் குமார் நீங்க எப்படி சொல்லலாம், நான் என்ன உட்காந்து மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன்னா அப்ப பாக்குறவ என்ன நினைப்பாவ அப்படின்னு ஒரு சாதாரண விஷயத்த போய் இவ்வளவு பெருசா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே மாதிரி மூணாவது வித்தி யார் தெரியுமா? அர்ச்சனா தான். இப்ப அந்த மார்னிங் டாஸ்க்ல பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வராவ. அவங்க பண்றது அப்படி ஒரு மாதிரி மிடுகா, இங்க வா அங்க போ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பண்ணாவ.
அதுக்கு தான் கேபி என்ன சொன்னாவ அப்படின்னா பாசி குமார் அப்படின்னாவ. அதுக்கும் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லாத அப்படின்னு. எம்மா நீங்க வீட்டுல பாசி வேலை பண்றீங்க, பாஸ் மாதிரி தான் நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காவ. அது மட்டும் இல்ல, அந்த டாஸ்க்ல நீங்க பண்ணதும் அப்படித்தான் இருந்தது, அதுக்குத்தான் அந்த கேபி அப்படி சொன்னாவ அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதோடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் கேபிக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, அந்த பிள்ளைகிட்ட அப்படி கோச்சிக்கலாமா? அடுத்தது நாலாவது பெரிய வெத்து விஜய் டிவி தான். ஐயா மொத்தம் 3 ப்ரொமோ போடுறிய ஒரு நாள்ல. அந்த 3 ப்ரொமோல 2 ப்ரொமோல போட்ட கண்டென்ட்டு இங்க டெலிகாஸ்டே பண்ணலாம் அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு ப்ரொமோ போடுறிய, நாங்க ஒரு ப்ரொமோ தான் போடுவோம் அப்படின்னு விட்டு போயிடலாமே வெத்து விஜய் டிவி. மக்கா நேத்து நடந்த நிகழ்ச்சியில செம்ம கெத்து யாருன்னா ரியோ தான் சொல்லுவேன். ஐயா ரியோ சில சமயம் பேசும்போது அவங்க ஒரு மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு பேசும்போதெல்லாம் பாக்குறது கொஞ்சம் எரிச்சலா இருக்கிறது, கடுப்பா இருந்தாலும் நேத்து அந்த டாஸ்க்ல அனிதா கேட்ட கேள்விகளெல்லாம் ரொம்ப பொறுமையா ரொம்ப நிதானமா உண்மையா பதில் சொன்னாரு. எனக்கு தெரியல அப்படின்னா எனக்கு அது தெரியலையே, எனக்கு புரியல அப்படின்னா எனக்கு புரியலையே அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிடுறாரு. அந்த அம்மா சில சமயம் அட்வைஸ் கொடுக்காவ, நீங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், சரி கத்துக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப பொறுமையா சொன்னாரு. அதனால நேத்து அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரையிலும் செம கெத்து ரியோ தான். மக்கா செம கெத்து செம வெத்து செம ட்விஸ்ட்ல இப்ப நேத்து செம ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சாரு பாருங்க. இப்போ எந்த ஒரு டாஸ்கா இருந்தாலும் எல்லாரும் என்ன பண்ணணும், நான் ஜெயிக்கணும் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு தானே விளையாடணும். ஆனா யாரும் அப்படி இந்த டாஸ்க்ல விளையாடல. அதுவும் இந்த கால் சென்டர் டாஸ்கை பொறுத்த வரையிலும் எதிரில் இருக்க ஆளை நீங்க கடுப்பு ஏத்தணும், வெறுப்பு ஏத்தி அவியில போன் கட் பண்ண வைக்கணும். அப்படி எத்தனை பேர் பண்ணாவ? ஐயா இந்தா வச்சுக்க, உனக்காக நான் போனை கட் பண்ணிடுறேன், இந்தா நீ நாமினேட் ஆக வேண்டாம் அப்படிங்காவ, இல்ல உனக்கு பதிலாக நான் நாமினேட் ஆகிக்கிறேன் அப்படின்னு மாத்தி மாத்தி விட்டு கொடுக்காவ. அது மட்டும் இல்ல, இந்தா உனக்கு 5 ஸ்டார் வச்சுக்க அப்படின்னு தானே ரொம்ப ஜாலியா ஃப்ரெண்ட்லியால போயிட்டு இருந்தாவ. இப்படியே எல்லாரும் சண்டை போடாம ஃப்ரெண்ட்லியா போயிட்டு இருந்தா பிக் பாஸுக்கு என்ன ஆகும்? பிக் பாஸ் கம்பெனி லாஸ்ட்ல எல்லாம் போகும். அதனால வச்சார் ஒரு ட்விஸ்ட் பிக் பாஸ் சூப்பரா. ஐயா நீங்க 13 பேர் இருக்கிய, இந்த ஆட்டத்துல யாரு நல்லா விளையாடினாவ அப்படின்னு இந்த 13 ஆர்டர்ல நில்லுங்க அப்படின்னு சண்டை மூட்டி விட்டார்லா. இதுதான் இன்னைக்கு செம ட்விஸ்ட். இந்த வீடியோ பத்தி உங்க நண்பர்கள் யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னு நினைச்சு அப்படின்னா ஐயா ஃபோன் போட்டு பேசிட்டு இருக்காதே, நேரெல்லாம் போய் பேசிட்டு இருக்காதே, உங்களுக்கு தான் நேரம் வீணாகும். இந்த வீடியோக்குள்ளே லைக்னு ஒரு பட்டன் இருக்கலாம், அதை ஒரு கிளிக் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கலாம், அதையும் ஒரு தட்டு தட்டுங்க, அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன?